வணக்கம். அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் ஃபுல் கண்ட்ரோல் எடுத்த அமைச்சர் உதயநிதி. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில் இல்லாத முதல் நாளே அமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்வதற்கு முன்னதாகவே தமிழ்நாட்டில் அமைச்சரவை மாற்றம் ஏற்படும் என்றும் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்றும் கடந்த சில மாதங்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டன. ஆனால் அப்படி எந்த ஒரு மாற்றமும் நடைபெறவில்லை. இந்த நிலையில் நேற்று இரவு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றார். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் சுமார் 17 நாட்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த அமெரிக்கா சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். நேற்று இரவு சென்னையிலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துபாய் வழியாக இன்று மாலை அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு சென்றடைந்தார். இதற்கிடையே 17 நாட்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த அமெரிக்க பயணத்தை மேற்கொள்வதால் தமிழ்நாட்டில் கட்சி பணியையும் ஆட்சி பணியையும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பார்த்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில்தான் அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் அமைச்சர் உதயநிதி அவர்களே துணை முதலமைச்சர் பதவியை விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாக துணை முதலமைச்சர் பதவி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாக அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன்படி தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அமைச்சர் உதயநிதி அவர்களே கட்சி பணியையும் ஆட்சி பணியையும் பார்த்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் இன்றைய தினம் பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளிலும் அரசு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அந்த வகையில் இன்று காலையே கட்சி திருமண நிகழ்ச்சி ஒன்றை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் நடத்தி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் அரசு MC ராஜா கல்லூரி மாணவர்கள் விடுதியை சென்னை நந்தனத்தில் ரூபாய் 44 கோடி மதிப்பில் 10 தளங்களுடன் கட்டப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை அமைச்சர் உதயநிதி அவர்கள் திடீரென சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கட்டுமான பணி நிறைவு பெற்றுள்ள ஒரு அறைக்கு சென்று அங்கு இடம்பெறுகின்ற கட்டில், மேஜை, செல்ஃப்ஸ் போன்றவற்றை பார்வையிட்டு அவற்றின் தரம் குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இந்த விடுதியை விரைந்து கட்டி முடித்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அங்கிருந்த அதிகாரிகளுக்கு அமைச்சர் உதயநிதி அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் ரூபாய் 90 கோடி மதிப்பில் இருக்கை மற்றும் படுக்கை வசதியுடன் கூடிய 150 அதிநவீன பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அமைச்சர் உதயநிதி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் அப்பேருந்துகளில் ஏறி சிறிது நேரம் பயணித்து அப்பேருந்துகளில் உள்ள வசதிகளை அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஆய்வு செய்தார். அமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்ட இது போன்ற நிகழ்ச்சிகளில் பல்வேறு மூத்த அமைச்சர்களும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் அனைத்து பணிகளையும் ஓய்வில்லாமல் கவனித்து வரும் இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.